ஊருக்கு போகிறோம் சீரீஸில் டே ஒன் ஆத்தங்கரைக்கு போகலாமா? மதியம் போல் லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு ஆற்றுக்கு போகலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் மதியம் போக முடியல. ஒரு மூன்றைக்கு மேலே ஒரு நாலு மணி பக்கமாக சரி கிளம்பி ஆற்றுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருந்தோம். வயல் வழியாக தான் போயிட்டுருந்தோம். வாழைத்தோட்டம்லாம் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருந்தோம். எனக்கு கொஞ்சம் தொண்டை சரியில்லை, வாய்ஸ் கரகரப்பாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாழைத்தோட்டத்தை தாண்டிட்டு கீழே அடுத்த கரைக்கு இறங்குனா இங்கே ஒரு நெட்டு போட்டிருந்தாங்க. இது மக்காச்சோளம் இங்கே போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து காட்டு பன்னி அதெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக அது போட்டிருந்தாங்க. இங்கே வந்து ஒரு ஒரு கரைக்கும் ஒரு ஒரு தொட்டி இருக்குது தண்ணி பாய்ச்சறதுக்காக. அந்த எல்லா தொட்டிலையும் நான் வந்து சின்ன வயசில் விளையாண்டுருக்கேன், குளிச்சிருக்கேன். ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு சுற்றிட்டுருப்போம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் கொட்டாயின்னு சொல்லுவாங்க. அதை நான் ரிட்டன் வரும்போது காட்டுறேன். மக்காச்சோளம் தோட்டத்தை தாண்டிட்ட உடனே இங்கே எம்டி லேண்டாக தான் விட்டுருந்தாங்க. மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்தது. போகிற வழியில் தொட்டாஞ்சினிங்கி செடி பார்த்தேன். ரொம்ப ஆசையாக இருந்தது. ரொம்ப வருஷம் கழித்து பார்க்குறேன் நான். ஜாலியாக அது கூடயே விளையாடிட்டு இருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அங்கேயே உட்காந்துட்டு இருந்தேன். சின்ன பிள்ளைத்தனமாக தான் இருக்கும், ஆனால் ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கே வந்து இன்டர்நெட் எதுவுமே இல்லைனாலும் இயற்கையோடு இணைஞ்சி வாழ்கிற ஒரு ஃபீல் கொடுக்கும். ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். இங்கே வந்து நிறைய தென்னை மரங்க இருக்கும். இஷ்டத்துக்கு இளநீ பறித்து சாப்பிட்லாம். ஆனால் இப்போ தான் யாரும் அதிகமாக மரம் ஏறுறதில்ல. ரொம்ப நேரமாக இந்த தொட்டாஞ்சினுங்கி செடியோடையே நான் விளையாடிட்டு இருந்தேன். அது தொடும் போது சுருங்கிறது பார்க்கறக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி டைம் ஆகுது ஆற்றுக்கு போகலான்ட்டு நடந்து போயிட்டுருந்தோம். நல்லா மழை வர மாதிரி இருந்துச்சு, மேகம்லாம் சூழ்ந்துட்டு நல்லா இருந்தது. இதுதான் மோட்டர் ரூமு. ஆற்றுலேருந்து டேரெக்டாக தண்ணி எடுத்து வயலுக்கெல்லாம் பாய்ச்சுவாங்க. அதுக்கான மோட்டார் ரூம் தான் இது. இதுதான் கடைசி வயல். இதுக்கு கீழே போனால் ஆத்தங்கரை தான். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தடத்தில் நடந்து போனால் அங்கே வந்து ஆத்தங்கரை வேலி போட்டிருப்பாங்க. டோர் பார்த்திங்களா, இரும்பு ட்ரம்லேயே டோர் மாதிரி செஞ்சுருக்காங்க. சின்ன குழந்தைங்கள்லாம் சின்ன பசங்கள்லாம் இதை நான் அவ்வளோ சீக்கிரம் நகர்த்தி விட்டு போக முடியாது. பெரியவங்களால தான் இதை ஓப்பன் பண்ண முடியும். ஆனால் வெயிட்டாக இருக்கும். அங்கே நாங்கள் எங்கள் மாமா பசங்க எல்லாம் சேர்ந்து தான் போயிருந்தோம். நல்லா ஜாலியாக பேசிகிட்டே ஃபன் பண்ணிகிட்டே போயிட்டுருந்தோம். இது கீழே வந்து இறக்கமாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து தான் நடக்கணும், இல்லைன்னா சறுக்கி விட்டுரும். நாங்கள் போகும்போது அப்போ தான் ஆற்றுல மீன் பிடிக்கிறதுக்காக வலை போட்டுட்டு இருந்தாங்க. சரி கீழே போய் கவர் பண்ணுவோம் அப்படின்னு போகிறதுக்குள்ளே வலையை போட்டுட்டு அந்த சைடு கரைக்கே போயிட்டாங்க. வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறமா ஆறெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். இதுதான் ஆறு, ஃபுல்லாக மேலே வரைக்கும் தண்ணி இருக்குது. போன வாரம் வந்து இதை விட அதிகமாக தண்ணி இருந்ததாம்மா, இப்போ குறைஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், பைப் வழியாக வயலுக்கெல்லாம் தண்ணி போயிட்டுருக்கு.
இது வந்து காட்டு மருதாணி செடி. நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரில. நல்லா முள் மாதிரி இருக்கும். நம்ம சாதாரண மருதாணி செடியில் இலையை உருகுற மாதிரி இதில் உருக முடியாது. ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பிச்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ தான் துளிர் விட்டுட்ருக்குது. இதுக்கெல்லாம் வெத்தலை காம்பு, இந்த சர்க்கரை அது மாதிரி எதுவுமே போட தேவையில்ல. அரைச்சி வச்சாவே நேச்சுரலாகவே கையெல்லாம் செவந்துடும். நாங்கள் போகும்போது தான் மோட்டருக்கெல்லாம் ஆயுத பூஜை போட்டுட்ருந்தாங்க. இங்கே பாருங்கள், இன்னொரு பெரிய காட்டு மருதாணி செடி. இப்போ தான் மழைக்காலம் இல்லையா, இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் நல்லாவே நிறைய இலெல்லாம் க்ரோத் ஆகி வந்துடும். இதில் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆத்தங்கரைக்கு போனோம். ஆனால் ஈவினிங் ஆயிடுச்சு, ஒரு அஞ்சு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே குளித்தா ரொம்ப குளிர் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் குளிக்கல. சும்மா காலை மட்டும் நனைச்சிட்டு நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இந்த க்ளவுட்ஸு, மவுண்டெயின்ஸு, கீழே தண்ணியெல்லாம் பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அங்கேருந்து செடிங்களெல்லாம் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு முள் மரத்து மேலே பிரண்டை கொடி ஓடிட்டு இருந்துச்சு. அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு லைட் க்ரீன் கலரில் கலர்ஃபுல்லாக இருந்தது. சரி, அது பக்கத்தில் போய் தொட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என்னோடய பாப்பா வேறு அதை தொடாதக்கா கையெல்லாம் அரிப்பு எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. சரின்ட்டு சும்மா லைட்டாக தொட்டு மட்டும் பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தாச்சு. இந்த பக்கம் வந்து கருவேல முள் இருந்துச்சு. அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ தான் துளிர் விட்டு இருந்ததா, அந்த முள்ளுக்கு நடுவில் அந்த இலைங்க பச்சை பசேல்னு பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. பூவாக இருந்தான்னா முள்ளாக இருந்தான்னா எல்லாமே அழகு தானேங்க, நம்ம பார்க்குறதுல தான் இருக்குது. ஆற்றுக்கு அந்த பக்கமும் அங்கங்கே வீடுங்கள்லாம் கட்டி ஆளுங்க இருக்காங்க. அது வந்து கொங்குருப்பட்டி கிராமம்னு சொல்லுவாங்க. ஆற்று தண்ணி கிட்டவே பறவைங்கள்லாம் பறந்து போயிட்டு இருந்துச்சு. நான் உங்களுக்கு ஸ்லோமோ பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ வரிசையாக அழகாக பறந்து போயிட்டுருக்குன்னு. ஆனால் அது என்ன பறவைன்னு தான் தெரியல. நாளைக்கு வந்து குளிச்சிக்கலான்னு பிளான் போட்டோம். கடைசி வரைக்கும் நாங்கள் குளிக்க போகவே இல்லை. சரி வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு வயல் வழியாகவே போகலான்னு மேலே ஏறி வந்தோம். இந்த சைடு வந்து மீன் பிடிச்சிட்டு வந்து காய போடுறதுக்காக, கருவாடெல்லாம் காய போடுறதுக்காக நெட்டெல்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. சரி அந்த பக்கம் வழி இல்லைன்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் வழியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துட்டோம். இந்த பக்கமும் தண்ணி இருந்தது பாருங்கள். அது ஒரு குட்டி ஐலாண்ட் மாதிரி பார்க்கவே ஒரு சின்ன குடிசை மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி பக்கத்தில் போகலான்னு நினைக்கும் போது எங்கள் பாப்பா இருந்துட்டு இங்கே தான் ரெண்டு முதலை இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாளா. சரி நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம தூரமாக இருந்தே வீடியோ எடுத்துப்போன்னு தூரமாக இருந்தே பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். போகிற வழியில் நிறைய பிரண்டை கொடி இருந்துச்சு ஒரு மரத்து மேலே ஃபுல்லாக. அப்படியே கொடை மாதிரி அழகாக இருந்துச்சு மரத்தை சுற்றியும். தூரமாக இருந்து பார்த்தா ஒரு க்ரீன் கலர் மஷ்ரூம் மாதிரி இருக்கும். குட்டி சைஸ் ஆலமரம் விழுது மாதிரி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மரத்துக்கீழேயும் புதர்லாம் இருந்ததுனால பக்கமாலாம் போகலை, தூரமாக நின்று தான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தோம். நான் போகும்போது சொன்னேன் இல்லையா, கொட்டாயின்னு சொல்லிட்டு, அந்த வீடு இது தான். நைட் டைம்லலாம் இங்கேருந்து பார்த்துக்குவாங்க. காட்டு விலங்குகள்லாம் வயலுக்கு வரும் இல்லையா, பயிரெலாம் நாசம் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இங்கேருந்து காவலுக்கு இருந்து பார்த்துக்குவாங்க. இது வந்து பட்டி, மாடுங்கள்லாம் அடைக்கிற பட்டி இது. காலையில் மாட்டெல்லாம் திறந்து விட்ருவாங்க. அது போய் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே மேய்ஞ்சிட்டு மதியம் டைமில் ஆற்றுலேயே தண்ணி குடிச்சிட்டு ஈவினிங் ஆனதும் அதெல்லாம் வந்து பட்டியிலே அடைஞ்சிக்கும். ஃபாரஸ்ட் ரோடு வந்து வயலுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. இந்த சைடு வந்து ஃபாரஸ்ட்டு, இந்த சைடு வயல், நடுவில் வந்து ரோடு இருக்குது. ஏதாவது வண்டிலாம் போகிறதுக்காக, இந்த ஆற்றுக்கு போகிறதுக்கான ரோடு இது. இந்த டைம் வயல் எதுவுமே வீடியோ எடுக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஈவினிங் டைமுன்றனால மாடுங்க எல்லாமே பட்டியில் அடையிறதுக்காக வந்துருச்சு. ரோடு ஓரமாகவே இருந்துச்சு. கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு போகிறதுக்கு. எதுவும் பண்ணாதே அப்படின்னு சொன்னதுனால உள்ளுக்குள்ளே பயமாக இருந்தாலும் தைரியத்தை வரவழைச்சிட்டு நடந்து போயிட்டுருந்தோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பக்கத்துலேயே நின்றுட்டுருக்கு. அது வேறு ஒன்று எங்களையே பார்த்துட்டு இருந்தது. வீட்டுக்கு பக்கமாக வந்துட்டோம். இங்கே ஒரு மேடு மாதிரி தெரியுது இல்லைங்க, இந்த இடத்துல இது ஸ்கூலு. இந்த இடத்துல எங்கள் தாத்தா வீடு இருக்குது, அந்த பக்கம் இருக்குது. அப்படியே சுற்றிட்டு போகணும். நாங்கள் வீட்டுக்கு வந்து சேர்றதுக்குள்ளே சன்செட் டைமிங்கே வந்துருச்சு. நிலம்லாம் உழுது போட்டிருந்தாங்க நீட்டாக, நல்லா செம்மண்ணெல்லாம் பார்க்குறக்கே அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு முன்னாடி ரொம்ப வருஷமாக இந்த வேப்ப மரம் இருக்குது, இந்த சாமி மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஆப்போசிட் சைடில் திரும்பினா அங்கே தான் எங்கள் தாத்தா வீடு. நாங்கள் போயிட்டுருக்கும் போதே எங்கள் அம்மா வந்து நைட்டு சாப்பாட்டுக்காக ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மானா எங்கள் மம்மியோட அம்மா, அவங்க நான் பாட்டின்னு சொல்ல மாட்டேன், அம்மான்னு தான் சொல்லுவேன். ஈவினிங் டைம் ஆகிட்டதுனால கோழிங்கெல்லாம் இரை சாப்பிட்டுட்டு அதோட பிளேஸில் போய் அதோட கூண்டில் அடைய ஆரம்பிச்சிருச்சுங்க. சாயந்தரம் நேரத்தில் மழை மேகம்லாம் கூடி வந்துட்டு இருந்துச்சு. சன்செட் டைமுன்றதுனால வானமே பார்க்க அவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருந்துச்சு. அப்புறம் நைட்டு சாப்பிட்டுட்டு நிலாவெல்லாம் ரசிச்சுட்டு படுத்து தூங்கிட்டோம். இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.